Mega Tv நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மகளிர் நலம், இதில் பெண்களுக்கான பல பிரச்சனைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்று நேயர்கள் தங்கள் சந்தேகங்கள், பிரச்சனைகளை கேள்விகளாகவும் இமெயில் மூலமாகவும் எழுதியிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கான விடைகளை இந்த நிகழ்ச்சியில் காணலாம். முதலாவது கண்மணி என்ற நேயர் மடிப்பாக்கத்திலிருந்து எழுதியிருக்காங்க. ஹலோ மேடம், மகளிர் நலம் நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது, நன்றி டாக்டர். எனக்கு வயது முப்பத்தைந்து, முதன் முறையாக கர்ப்பம் தரித்துள்ளேன். எனக்கு என்ன பிரச்சனை என்றால் என் மார்பக காம்புகள் உள்ளிழுத்து கொண்டிருக்கின்றன. இதை வெளியே எடுத்து விடலாமா? இப்படி செய்வதால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா? நல்ல கேள்வி கண்மணி. ஸோ உங்கள் ப்ரெக்னன்சி டைமில் கண்டிப்பாக உங்கள் மருத்துவர் உங்கள் மார்பக பரிசோதனை பண்ணுவாங்க. இதில் ரிட்ராக்டட் நிப்பிள், அதாவது அந்த மார்பக காம்பு உள் இழுத்திருப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து டெலிவரி ஆன உடனே குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் இப்பொழுது நீங்கள் முப்பத்தைந்து வயதில் கர்ப்பம் தரித்திருக்கீங்க. இந்த சமயத்தில் அந்த காம்புகளை எதுவும் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் ரிட்ராக்டட் நிப்பிள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதனால பிரசவம் ஆன உடனே அந்த ரிட்ராக்டட் நிப்பிளை சரி செய்வதற்கு நல்ல முறைகள் இருக்குது, எளிமையான பயிற்சிகள் இருக்குது. அந்த எளிமையான பயிற்சிகள் மூலமாக அந்த உள்ளிழுத்த ரிட்ராக்டட் நிப்பிளை வெளிக்கொண்டு வர்றதுக்கு சில எக்ஸசைஸ், சில ஸ்ட்ரெச், அந்த நிப்பிள் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் செய்வதன் மூலம் சரிப்படுத்தலாம். ஒன்று. இரண்டாவது, நிப்பிள் புல்லர் அப்படின்னு இருக்குது. இந்த நிப்பிள் புல்லர் வந்து ஒரு வேக்யூம் செக்ஷன் மாதிரி அந்த காம்புகளை வேக்யூம் மூலமாக வெளி இழுத்து அதை வெளிக்கொண்டு வர முடியும். மூன்றாவது, சிரிஞ்ச் யூஸ் பண்ணி இதை நாங்கள் வந்து ரிட்ராக்டட் நிப்பிளை சரி செய்வோம். மூன்றாவது. ஸோ இதற்கும் மேற்பட்டு ரொம்ப சிவியராக இருக்கிற பெண்களுக்கு குழந்தைக்கு பால் கொடுக்கும்போது இந்த ஃப்ளாட் நிப்பிள்னு சொல்கிறதுக்கு ஒரு நாங்கள் ஒரு இந்த நிப்பிள் கொடுக்குறோம். அந்த வகையில் அதை ஆர்டிஃபிஷியல் சிலிக்கான் நிப்பிள்னு சொல்லுவோம். அந்த சிலிக்கான் நிப்பிள் அப்ளை பண்ணி பெண்கள் பால் கொடுக்கும்போது அது அழகாக வெளிவரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து ஒரு பயப்படுற விஷயம் அல்ல. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு இதை பற்றி தெளிவு இருக்கும்போது பிரசவம் ஆனவுடன் குழந்தைக்கு பால் கொடுப்பதற்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இதற்கான தீர்வாக சில முறைகள் இருக்குன்றதை தெரி தைரியத்தோடு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, பயப்படாதீங்க. ஸோ இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இதை தெரியாமல் சரியாக நீங்கள் பண்ணலைன்னா பல நேரங்களில் பால் கட்டி உங்களுக்கு அந்த தாய்ப்பால் வெளிவராமல் பிரெஸ்ட் ஆப்சஸ், மாஸ்டைட்டிஸ், இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம். ஸோ ரிட்ராக்டட் நிப்பிள் சரி செய்ய முடியும். இதை கவனத்தில் இருப்பது பிரசவம் ஆனவுடன் இதற்கான போதிய சீரிய வழியில் சரிப்படுத்தலாம். கர்ப்பமாக இருக்கும்போது இதை பற்றி நீங்கள் ஒன்றும் செய்யாதீங்க. ஏன்னா நிப்பிள் ஸ்டிமுலேஷன் பல நேரங்களில் கர்ப்பப்பையில் வலிகளை உண்டாக்கலாம்.
அதனால் ப்ரீடேர்ம் பெயின் வரலாம், ப்ரீடேர்ம் ப்ரெக்னன்சி ப்ராப்ளம் வரலாம். ஸோ அதனால் இது தெரிந்து கொள்வது, பிரசவம் ஆனவுடன் இதுக்கு என்னென்ன தற்காப்புகள் பண்ணணும், இதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் எடுத்து வச்சுக்கணுன்ற ரெடி ஆவதற்கு ஒரு விஷயமே தவிர கவலைப்படுற விஷயம் இல்லை. எல்டர்லி பிரைமி முப்பத்தைந்து வயது, கண்டிப்பாக நீங்கள் நல்ல முறையில் ஆரோக்கியமாக உடம்பை பார்த்துக்கொள்ளுங்க, பயப்படாதீங்க. அடுத்து மல்லிகா என்ற நேயர் மதுராந்தகத்திலேருந்து எழுதியிருக்காங்க. வணக்கம் டாக்டர், எனக்கு தெரிந்த ஒருவருக்கு ஒருவருக்கு மூன்று பிள்ளைகள். முதல் இரண்டு பிள்ளைகள் நன்றாக ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். மூன்றாவது பிறந்த ஆண் குழந்தை கை கால் ஊனமாக பிறந்துள்ளது. இப்படி ஆனதுக்கு என்ன காரணமாக இருக்கும் டாக்டர்? ஒரு குழந்தை பிறக்கும்போது கை கால் ஊனம் அப்படிங்கிறது நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியல. போக்கோமேலியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போக்கோமேலியா அப்படிங்கிறது வந்து பல நேரங்களில் அந்த கை கால் குறுகி இருக்கிறது, அதாவது ஷோல்டர்லேருந்து எல்போ வரைக்கும் உள்ள எலும்புகள் சுருங்க இருக்கலாம், இல்லை எல்போலேருந்து கை வரைக்கும் உள்ள எலும்புகள் சுருங்காகி நம்ம மீன் மாதிரி ஃபின் மாதிரிலாம் இருக்கலாம். பல நேரங்களில் இந்த கால்கள் வந்து கால்களுடைய ஒரு பார்ட் மட்டும் வளராமல் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் பிறவியில் ஊனங்கள், போக்கோமேலிக் பேபின்னு சொல்லுவோம். ஆனால் இவை அனைத்தையுமே முறையான ஸ்கேன் செய்யும்போது இந்த குறைபாடுகளை ஆரம்பத்தில் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இந்த குறைபாடுகள் இருந்தால் ஆரம்பத்தில் இதை சரி செய்து இந்த குழந்தையை நீங்கள் அதுக்கான வளர்ச்சி முறைகளில் சில பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யலாம். அதற்கு முடியாத நிலை என்று தெரிஞ்சால் இந்த குழந்தையை கருவில் இருக்கும்போதே கருக்கலைப்பு செய்ய முடியும். ஒன்று. இரண்டாவது வகையான ஊனம் வந்து பிறக்கும்போது ஏற்படுற சில பர்த் ஆஸ்பிக்சியா. இந்த பர்த் ஆஸ்பிக்சியானால மூளையில் குழந்தையோட கை காலுக்கு போகிற ஆக்சிஜன் இரத்த ஓட்டங்கள் குறைவாகும்போது அந்த பிரெயின் டிஷ்யூ பழுதாகி இத்தகைய குழந்தைகளுக்கு கை கால் ஊனமாகலாம். அதனால் அவங்களால ஊனத்தோடு அந்த குறைபாடுகள் ஏற்படலாம். பல நேரங்களில் இந்த குழந்தை பிறப்பு ஏற்படும் போது சில நேரங்களில் மூளைக்கு போகிற, அதாவது கை காலுக்கு சப்ளை பண்ணுற மூளையில் போகிற நரம்புகள், அந்த நியூரான்ஸ், இதுக்கு ஆக்சிஜன் போகிறது குறைவாகிறதுனால கூட பல நேரங்களில் அது பழுதாகி கை கால் ஊனம் ஏற்படலாம். ஸோ கை கால் ஊனம் என்பது ஒரு பெண்ணுக்கு பெண் குழந்தை குழந்தை பிறப்பு அப்போ பிரச்சனைகள்னால வரலாம். சில நேரங்களில் சில வகையான மயோபதிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மயோபதிஸ்ங்கிறது ஜெனட்டிக் டிசார்டர்ஸ். இந்த ஜெனட்டிக் டிசார்டர்ஸில் வந்து பொதுவாக ஆண் குழந்தை இந்த மாதிரி டுஷ்னிஸ் மஸ்குலர் டிஸ்ட்ரஃபின்னு சொல்லுவாங்க. இந்த டிஸ்ட்ரஃபி ஏற்படுற குழந்தைகளுக்கு வந்து, அதாவது தாய் தகப்பனுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்தால் சொந்தங்களில் திருமணம் செய்யும்போது அந்த ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் இருந்தால் அந்த குழந்தைகள் பிறந்து கொஞ்ச நாளில் கை கால் ஊனமாவது, அந்த மசில் வீக்காகி நடக்க முடியாமல் ஆகலாம். ஸோ இந்த மாதிரியான மூன்று விதமான முக்கியமான காரணம் இருக்குது. பிறவியில் குறைகள் ஏற்படலாம், இதை வந்து ஸ்கேன்லேயே பார்த்து சரி செய்யலாம். இரண்டாவது, குழந்தை பிறக்கும்போது ஏற்படுற பிரச்சனையினால வரலாம். மூன்றாவது, ஜெனட்டிக் ப்ராப்ளம் வரலாம். இந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம் வந்தால் மட்டும் நம்மளால் சரிப்படுத்துறது கஷ்டம். இதை வந்து பல விதமான ஜெனட்டிக் கவுன்சிலிங் இவங்களுக்கு தேவை. சில நேரங்களில் இந்த குழந்தைகள் வந்து ஒரு பதினைந்து வயது பதினாறு வயதில் அந்த ஒவ்வொரு சதைகளும் பலகீனமாகி உயிரிழப்பு கூட ஏற்படலாம். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த குழந்தையோட ஜெனட்டிக் டிஎன்ஏவை எடுத்து ஸ்டோர் செய்து பிற்காலத்தில் இந்த ஜெனட்டிக் அடுத்த ஒரு குழந்தை தரிக்கும் போது அந்த குழந்தையோட ஜெனட்டிக் டிஎன்ஏவோட மேட்ச் பண்ணி பார்த்து ப்ரீநேட்டல் ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மூலமாக ஒரு ஆம்னியோசென்டசிஸ் இல்லை ஃபிஷ் மெத்தடில் இதை கண்டுபிடிச்சி பாதிக்கப்பட்ட குழந்தையா அடுத்த குழந்தைன்றதை கண்டுபிடிக்கலாம். ஸோ கண்டிப்பாக கை கால் ஊனம் என்பதை சில பிரச்சனைகளை தடுக்க முடியும், சில பிரச்சனைகள் வந்தால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு என்ன பிரச்சனைன்றதை அவங்களோட ப்ராப்பரான ஒரு ஜெனட்டிக் ஸ்பெஷலிஸ்ட், ஒரு பீடியாட்ரிஷியன், ஒரு சில நேரங்களில் ஜெனட்டிக் கவுன்சிலிங் இது பார்த்து என்ன காரணன்ற பார்த்து சரி செய்யுங்க. ஏன்னா பல நேரங்களில் இந்த மூன்றாவது குழந்தைங்கும் போது சில நேரங்களில் பிரசவத்தில் ஏற்பட்ட பிரச்சனைனால வரலாம். ஏன்னா முதல் ரெண்டு குழந்தை பாதிக்கப்படலைன்னு சொல்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை பற்றி பாருங்கள். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம், கர்ப்ப காலத்தில் சில மருந்துகள் தாய் எடுத்துக்கொள்ளும் போது, உதாரணத்துக்கு வலிப்பு நோய், ஃபிட்ஸ், எபிலெப்சி மற்றும் சில மருந்துகள், தூக்க மருந்துகள், இதெல்லாம் சாப்பிடும்போது குழந்தை கருவில் வளரும்போது கை கால் ஊனங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இவங்களை அந்த குழந்தையும் தாய்களையும் எடுத்து ஒரு ஜெனட்டிக் கவுன்சிலிங் எடுத்துக்கொள்ளுங்க. இதன் மூலமாக இதற்கான காரணமும் அதற்கான தீர்வும் செய்ய முடியும். அடுத்து லீலா என்ற நேயர் வண்ணார்பேட்டையிலேருந்து எழுதியிருக்காங்க. டாக்டர் அவர்களுக்கு வணக்கம். எனக்கு வயது முப்பத்தெட்டு ஆகிறது. திருமணமாகி பத்து ஆண்டுகளுக்கு பிறகு கருத்தரித்திருக்கிறேன். தாமதமாக கருவுற்றதால் குழந்தை குறைகளோடு பிறக்கும் என்கிறார்கள். இதை தவிர்க்க வழி இருந்தால் கூறுங்கள் டாக்டர். குறையோடு பிறக்கும்போது பிறக்கும் என்பது உண்மையா? கண்டிப்பாக இல்லை. குறையோடு பிறக்கணுன்ற அவசியமே இல்லை லீலா. ஆனால் முப்பத்தெட்டு வயது ஆகும்போது கண்டிப்பாக சில பிரச்சனைகள், அதாவது வயது அதிகமாகும்போது கருவிலே சில குறைபாடுகள் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் வந்து முதல்ல நீங்கள் திருமணத்துக்கு, ஐ மீன் உங்களோட கருத்தரிக்கிறதுக்கு முன்பே உங்கள் டாக்டர், நீங்கள் பத்து வருஷம் குழந்தை இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு வைத்தியம் செய்த டாக்டர் கண்டிப்பாக folic acid, iron, calcium, vitamins எல்லாம் கரெக்டாக கொடுக்கும்போது சில தடுக்கக்கூடிய குறைபாடுகள், அதாவது ஃபோலிக் ஆசிட் பி டுவெல் டெஃபிஷியன்சியில் ஏற்படுற மூளை வளர்ச்சி குறைபாடுகள், மெனிங்கோசீல், மைலோசீல், ஹார்ட் குறைபாடுகள், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தடுக்க முடியும். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் கர்ப்பம் உருவதற்கு முன்பே ஏற்படுற ஏதோ ஒரு குறையினால நீங்கள் கருத்தரிக்கலை, உதாரணத்துக்கு தைராய்டு இருந்துக்கலாம், சுகர் இருந்துக்கலாம், இதெல்லாம் சரி செய்த பிறகு தான் நீங்கள் கருவுற்றிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால ஏற்படுற பாதிப்பையும் தடுக்க முடியும், முன்பே கவனித்து சரி செய்து தடுக்க முடியும். இரண்டு. மூன்றாவது, பல நேரங்களில் வயது கூடுறதுனால வர்ற குரோமோசோமல் ப்ராப்ளம், உதாரணத்துக்கு டவுன்ஸ் பேபி, மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை, உருவ சிதைவுகள் ஏற்படுற குழந்தை, இதெல்லாம் வந்து பதிமூன்று வாரத்தில் ஒவ்வொரு பெண்ணும் கண்டிப்பாக ஒரு first trimester screening, triple test, இதை வந்து ஒரு குழந்தையோட நேசல் போன், அதோட கழுத்தில் உள்ள நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி மற்றும் அதற்கான சில இரத்த ஹார்மோன் டெஸ்ட், இந்த மூன்று ட்ரிபிள் மார்க்கர் டெஸ்ட் மூலமாக எல்லா கர்ப்பத்தையும் ஸ்க்ரீன் செய்து எத்தனை சதவீதம் இந்த குழந்தை, இந்த பெண்ணுக்கு ஒரு பாதிக்கப்பட்ட குழந்தை, ஒரு டவுன்ஸ் பேபி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை பரிசோதித்து அந்த ஸ்க்ரீனிங் மெத்தடில் என்ன காரணம்னு கண்டுபிடித்து அதற்கான தீர்வு அதற்கான தீர்வு வந்து தீர்வு வந்து கண்டிப்பாக வந்து பாதிக்கப்பட்ட குழந்தைன்னா அதை பிரசவிக்கிறது நல்லதில்லை, கருக்கலைப்பு பண்ணலாம். பல நேரங்களில் சில குறைபாடுகள் சரிப்படுத்தக்கூடியது. உதாரணத்துக்கு இப்போ வந்து சில நேரங்களில் வந்து சில குரோமோசோம்ஸ் டிரான்ஸ்லொகேஷன்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு ஏற்ற வகை. சில நேரம் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டாக்கலாம். இதற்கான தெளிவான பிளானிங்கோட குழந்தை பேர் பெற முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரைமெஸ்டர் ஸ்க்ரீனிங் முக்கியம் ஒன்று. இரண்டாவது, டுவெண்ட்டி வீக்ஸில் ஒரு அனாமலி ஸ்கேன். இதன் மூலமாக என்னென்னலாம் குறைபாடுகள் குழந்தைக்கு இருக்குது, ஹார்ட் எல்லாம் நல்லா இருக்கா, கிட்னி, ஹார்ட்டு, நுரையீரல், வயிற்று பகுதி இதெல்லாம் உருவாக்கம் கரெக்டாக இருக்கான ஒரு அனாமலி ஸ்கேன், அதுவும் முறையான நல்ல ஒரு சென்டரில் தேர்ச்சி பெற்ற நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு சொனாலஜிஸ்ட் பார்ப்பது நல்லது. ஏன்னா பல நேரங்களில் பல ஸ்கேன் சென்டர்ஸில் வந்து நல்ல ஒரு தேர்ச்சி பெற்ற சொனாலஜிஸ்ட் பார்க்க பார்க்க தவறினாங்கன்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன ஒரு குறைபாடுகளை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ வயது கூடும்போது இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு முறையான scan, prenatal testing, first trimester screening, anomaly scan மற்றும் கர்ப்பத்துக்கு முன்பே எடுத்துக்கொள்கிற முறைகள் மற்றும் கர்ப்ப காலத்தை சீரிய முறையில் சுகர், தைராய்டு கண்ட்ரோலில் வைப்பது, குறிப்பாக முதல் நான்கு மாதம். ஏன்னா அந்த முதல் நான்கு மாதத்தில் தான் முழு குழந்தை வளர்ச்சியும் உருவாகிறது. பெண் நீங்கள் வந்து வயதுனால இருக்கிறதுனா கண்டிப்பாக ஒரு ப்ரீநேட்டல் டெஸ்டிங் முறையாக எடுத்தீங்கன்னா இதை தவிர்க்க முடியும். ஒருவேளை பாதிக்கப்பட்ட குழந்தைனா ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியும். முப்பத்தெட்டு வயதான எல்லாருக்கும் குழந்தை பேர் வரும்போது குறைபாடு வருவதில்லை. நீங்கள் கவலைப்படாதீங்க இல்லையா. எல்லாருக்கும் இந்த மாதிரி வந்தால் நாங்கள் முப்பத்தெட்டு வயசு கல்யாணம் குழந்தை பேர் பெறவே கூடாதுன்னு ஒரு சட்டமே வரும். அப்படி கிடையாது. வாய்ப்புகள் அதிகம், நல்ல குழந்தை வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது நல்ல ஒரு தேர்ச்சி பெற்ற மருத்துவரை அணுகி முறையாக உங்கள் கர்ப்ப காலத்தை சீராக கண்காணித்துட்டு வாங்க. தேவைப்படுற ட்ரீட்மெண்ட்லாம் முதல்ல கரெக்டாக எடுத்துக்கொள்ளுங்க. இதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை தீர்வுக்கு பண்ண முடியும். கவலைப்படாதீங்க.